7 கோடி 36 லட்சம் ரூபாய் பணத்தை ஒதுக்கி இன்றைக்கு பாலத்தை கட்டுகிற பணியையும் நான் ஏற்பாடு செய்திருக்கிறேன். ரயில்வே துறையுடைய அனுமதியை பெற்று அவர்களும் கட்டுவதற்கு வேண்டிய ஏற்பாடு செய்திருக்கிறேன். ரயில்வே துறையிலே நீங்கள் அனுமதி பெறாமல் இந்த பாலம் கட்டுவதற்கு ஏன் அவ்வளவு அவசரமாக அவசர அவசர அவசரமாக டெண்டர்? அதுக்கு ஒரு உண்ணாவிரதம். ஆனால் உண்டி சொல்றேன், நான் ரொம்ப வேகமாக போய் கொண்டிருக்கிறேன். அதிகாரி கூட்டு விரட்டி கொண்டிருக்கிறேன். நான் அக்டோபர்னு சொன்னால் அடுத்த மாதம் ஒரு 2 நாள் தள்ளி போனால் கூட சரி, செல்வராஜ் எழுதுவார். ஆனால் சொல்லிட்டு போகிறேன், பொங்கல் தினத்தில் என்னுடைய வண்டியை அந்த ரயில்வே பாலத்தில் தான் போடூரில் போகும். ஞாபகம் வச்சு. எதையும் சொல்லி செய்கிற ஆட்சி, எதையும் சொன்னதெல்லாம் செய்கிற ஆட்சி. எங்கள் 5 முறை தமிழ்நாட்டு ஆண்ட முதலமைச்சர் அண்ணன் கலைஞர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிற தாரக மந்திரமே, சொன்னதை செய்வோம்.
என்றால் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று சொன்னோம். அதற்கு பிறகு இந்த மாவட்டத்துடைய அமைச்சராக இருக்கிற எ.வ.வேலு அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்த பொழுதும் போலூரிலே நடைபெற்ற வட்டாட்சியர் அலுவலகம் திறப்பு விழாவிலே கலந்து கொண்டு பேசுகின்ற பொழுது வருகின்ற பொங்கல் அன்று அந்த மேம்பாலத்திலே என்னுடைய கார் போகும் என்று வாக்குறுதி தந்திருக்கிறார். எ.வ.வேலு அவர்களே, வருகின்ற தைப்பொங்கல் அன்று உங்களுடைய கார் அந்த மேம்பாலத்திலே செல்லவில்லை என்றால் உங்களுடைய தலையின் மீது என்னுடைய கார் ஓடும் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். வாக்குறுதியை தந்தால் அதை நிறைவேற்றுகின்ற சக்தி, திராணி, ஆண்மை உன்னிடத்திலே இருக்க வேண்டும். உன்னுடைய முதலமைச்சராக இருக்கிற மு.க. ஸ்டாலினுக்கே அந்த தகுதி இல்லை. அவருடைய அடிவருடியாக இருக்கிற உனக்கு எங்கே அந்த தகுதி இருக்க போகிறது என்பதை தொகுதி மக்களின் சார்பில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் போராட்டம் நடத்தி 2 மாத காலம் ஆகியும் கூட இன்னும் அந்த பணி அங்கே தொடங்க.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் MC Venkatesan. நான் திராவிட முன்னேற்றக் கழகத்தைச் சேர்ந்தவன். திராவிட முன்னேற்றக் கழகத்தில் மாவட்ட விவசாய அணி துணையம்பலராக நான் பதவி வகிக்கிறேன். இன்று ஒரு செய்தி. என்ன செய்தி? முன்னாள் அமைச்சர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி எங்கள் மாண்புமிகு அமைச்சர் எ.வ.வேலு பற்றி தரக்குறைவாக பேசினார். எங்கள் அமைச்சர் கால் செருப்புக்கு தகுதி இல்லாத நாய் என்று பேசியது. ஒரு அமைச்சர் பதவியை முழுமையாக நீடிக்க முடியாமல் கொலை குற்றவாளியாக பதவியை இருந்த ஒரு நாய் எங்கள் அமைச்சரை பற்றி கேவலமாக பேசியிருக்கிறது. உனக்கு என்ன தகுதி இருக்கிறது எங்கள் அமைச்சரை பற்றி பேச, எங்கள் முதலமைச்சரை பற்றி பேச? இதோடு நிறுத்திக்கொள், உன் பேச்சை அடக்கிக்கொள். இல்லை என்றால் நாங்கள் பேச ஆரம்பித்தால் நாங்கள் உன்னை விட பல மடங்கு பேசுவோம். திராவிட முன்னேற்ற கழகத்தில் பேச தெரிஞ்சவனுக்கு இருக்கிறான், அடிக்க தெரிஞ்சவனும் இருக்கிறான், பேசியவனை அடக்க தெரிஞ்சவனும் இருக்கிறான். எங்களுக்கு நாங்கள் தலைவரின் செல்ல பிள்ளைகள், தலைவரை ஆணையை கட்டுப்பட்டவர்கள், கடமை கண்ணியம் கட்டுப்பாடை மீறாதவர்கள். எங்களிடத்தில் உன் வேலை வேண்டாம். நீ அமைச்சராக இருந்த என்ன புடுங்கி விட்டாய்? என்ன புடுங்கினாய் நீ அமைச்சராக இருந்து? எங்கள் அமைச்சர் ஐயா எ.வ.வேலு அவர்களுடைய பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்து இன்னைக்கு உலக வரலாற்றிலேயே இன்று பொதுப்பணித்துறையில் சிறப்பான திட்டங்களை செயல்படுத்தி எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய பாராட்டு பெற்றவர், நம்பிக்கை பெற்றவர். இப்படிப்பட்ட எங்களுடைய அமைச்சரை பற்றி பேசிய நாயை இதோடு நிறுத்திக்கொள் உன் பேச்சை. இல்லை என்றால் நாங்கள் வேற மாரி பேச வேண்டிய சூழ்நிலை உருவாகும். நிறுத்திக்கொள், நிறுத்திக்கொள், உன் ஆணவ பேச்சை நிறுத்திக்கொள். அடக்கிக்கொள், அடக்கிக்கொள், உன் ஆணவத்தை அடக்கிக்கொள். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், உன்னை வன்மையாக கண்டிக்கிறோம்.
நம்மூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மூர் செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். நன்றி.